அத்தியாயம் நாநூற்று நாற்பத்தாறு ஒளியின் தேவி அரியாவின் ரகசியம் பாகம் மூன்று. பலவீனமடைந்த ஹாவ்யூ உடனடியாக தன் மூல உலகத்திற்கு திரும்பியது. இப்போது லாங் ஹாவ்சென் முதன்முதலில் ஏன் பேய்க்கடவுள் மன்னர் தன்னை தேட முயன்றார் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்தான். ஏனெனில் அவனது ஆற்றல் பேய்களின் அடிப்படையையே அச்சுறுத்தியது. அவனால் பேய்க்கடவுள் தூண்களை அழிக்க முடியும் என்பதால். இரு கைகளையும் முஷ்டியாக்கி இறுக்கமாக பிடித்தபடி லாங் ஹாவ்சென் திரும்பி தன் பின்னால் இருந்த தோழர்களை பார்த்தான். நாம் வென்றுவிட்டோம். ஆமாம், நாம் வென்றுவிட்டோம். லாங் ஹாவ்சென் தன் வலது கையை நீட்டினான். Sima Xian, Han Yu, Lin Xin, Wang Yuan Yuan, Shen Ying'er ஒவ்வொருவராக அவன் கைமேல் தங்கள் கைகளை வைத்தனர். கையேர் சற்று தயங்கினாலும் இறுதியில் சென் யிங்கரின் கைமேல் தன் மென்மையான கையை வைத்தாள். லாங் ஹாவ்சென் அவள் கைமேல் தன் மற்றொரு கையை வைத்து மீண்டும் உரத்த குரலில் கத்தினான், நாம் வென்றுவிட்டோம். கடந்த சில நாட்களாக அவன் அனுபவித்த வலி முழுவதும் வெளியேறியது போல உணர்ந்தான். கையேரின் கையை இறுக்கமாக பிடித்தபடி அவனுள் அடக்கி வைக்கப்பட்டிருந்த உணர்ச்சிகள் ஒரேயடியாக வெடித்து வெளியேறின. தன் தோழர்கள் முன்னால் லாங் ஹாவ்சென் எப்போதும் தீவிரமான பக்கத்தை மட்டுமே காட்டியிருந்தான். இப்படி உணர்ச்சிவசப்பட்ட ஒரு பக்கத்தை அவன் முதன்முறையாக வெளிப்படுத்தியிருக்கலாம். அவனருகே இருந்த மற்றவர்கள் இப்போதுதான் உணர்ந்தனர், இந்த இளம் தாக்கும் நைட் தங்களை முன்னோக்கி இழுத்துச் சென்றவன் இன்னும் இருபதுகளை எட்டவில்லை என்பதை. ஆரவாரமான மனநிலை நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. தற்காலிக உணர்ச்சி உற்சாகத்திற்குப் பின் லாங் ஹாவ்சென் தன் வழக்கமான அமைதியான நிதானமான நிலைக்கு திரும்பினான். ஆழ்ந்த குரலில் கூறினான், எல்லோரும் குகையின் நுழைவாயிலில் ஓய்வெடுத்து மீண்டும் ஒன்று சேருவோம். பிறகு அதை ஆராயலாம். அதன் பின் இந்த இடத்தை விரைவாக விட்டு வெளியேற வேண்டும். எழுபத்து இரண்டு பேய்க்கடவுள் தூண்களில் ஒன்று அழிக்கப்பட்டதற்கு மற்ற பேய்க்கடவுள்கள் எப்படி எதிர்வினையாற்றுவார்கள் என்பது நமக்கு தெரியாது. இந்த இடம் நிச்சயமாக நாம் தங்குவதற்கு ஏற்றதல்ல. எல்லோரும் அவன் வார்த்தைகளுக்கு தலையசைத்து குகைக்கு திரும்பி ஒன்று கூடினர். அதிக ஓய்வு தேவைப்பட்டவன் லாங் ஹாவ்சென். அவன் அமர்ந்து தன் பயிற்சியில் கவனம் செலுத்தினான். மற்றவர்கள் அவனைச் சுற்றி அவரவர் விதத்தில் ஓய்வெடுத்தனர். இப்போது நடந்த போராட்டம் குறுகியதாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் மனதளவில் வெவ்வேறு அளவில் களைப்படைந்திருந்தனர். இப்போது தளர்ந்து பாதுகாப்பை குறைத்தபோது களைப்பு அவர்களை மூழ்கடித்தது. ஒருவேளை இந்த களைப்பு அவர்கள் பேய்களின் பிரதேசத்திற்கு வந்த நாளிலிருந்து திரட்டப்பட்டிருக்கலாம். நான்கு புனித காவலர்களும் குகைக்கு வெளியே நின்று அமைதியாக தொலைவை பார்த்தனர். இந்த நேரத்தில் ஒளியின் தேவி இறங்கியதாலும் பேய்க்கடவுள் தூண் அழிக்கப்பட்டதாலும் இருள் சதுப்பு நிலத்தின் காற்று சுத்தமாகி புத்துணர்ச்சி அளிக்கும் காற்றாக மாறியது. கண்ணுக்கு தெரிந்த வரையில் மங்கலான விஷ புகைமூட்டம் அகன்று அந்த பரப்பில் காற்று சூரிய ஒளியின் புத்துணர்ச்சியைச் சுமந்திருந்தது.
இருள் சதுப்பு நிலம் மீண்டும் அமைதியானது. இந்த மரண பூமியில் உயிரின் மூச்சு மிகுந்திருக்கவில்லை என்றாலும், ஒரு காலத்தில் வீசிய மரண வாடை இப்போது சேற்றால் மறைக்கப்பட்டிருந்தது. பெரிய இயற்கையின் ஆற்றல் இவ்வளவு பிரம்மாண்டமாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தது. மனிதர்களோ பேய்களோ எல்லா உயிரினங்களும் உணவுச் சங்கிலியின் ஒரு பகுதியாகவே தோன்றின. லாங்ஹாப்சன் நீண்ட நேரம் ஓய்வெடுக்கவில்லை. சுமார் அரை மணி நேரத்திற்குப் பின் அவன் கண்கள் மீண்டும் திறந்தன. சிமா, ஒன்பதாவது, பத்தாவது, பன்னிரண்டாவது புனித காவலர்களுடன் நுழைவாயிலை காவல் காக்கு. ஏதாவது நடந்தால் பத்தாவது காவல் உள்ளே வந்து எங்களுக்கு அறிவிக்கட்டும். மற்றவர்கள் என்னுடன் வாருங்கள். மீண்டும் எழுந்து லாங் ஹாப்சென் உடனடியாக இந்த உத்தரவுகளை கொடுத்தான். சிமா சியானை வெளியே நிற்க வைத்ததற்கு காரணம் எளிது. ஊதா கடவுள் இடியின் பின்விளைவுகள் இன்னும் மறையவில்லை. குகையில் ஏதாவது நடந்தால் அவனால் விரைவாக பதிலளிக்க முடியாது. சிமா சியான் தலையசைத்து தன் ஒளியின் மாபெரும் பந்தை பிடித்தபடி குகை நுழைவாயிலுக்கு அருகில் உள்ள கொடிகளில் அமர்ந்தான். பனிக்கட்டி நிபுணரான பதினோராவது புனித காவல் தோன்றி லாங்ஹாப்செனின் குழுவுடன் குகைக்குள் சென்றான். பதினோராவது புனித காவலை அழைத்துச் சென்றதற்கு காரணம் எளிது. முதலில் அவனது அறிவும் அனுபவமும், பின்னர் அவனது பல திறன்கள் கட்டுப்பாட்டை மையமாக கொண்டவை. லாங்ஹாப்சென் முன்னணியில் சென்றான். ஹான் யூவும் வாங் யுவான்யுவானும் அவன் இரு பக்கங்களிலும் இருந்தனர். லின் சின், சென் யிங்கேர், பதினோராவது புனித காவல் ஆகியோர் நடுவில் இருந்தனர். கையேர் பின்னால் இருந்தாள். பின்புறத்தில் ஆபத்து வருவதற்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் கையேர் எப்படியும் ஒரு நெருக்கமான போராளி. அவள் தன் திறன்களை மேலும் மேலும் கட்டுப்படுத்தி வந்ததால் பின்புறத்தில் இருந்தால் லாங் ஹாப்செனால் நிம்மதியாக இருக்க முடியும். பச்சை கருப்பு கொடிகள் தொடர்ந்து பின்னிக்கொண்டு முடிவில்லாமல் நீண்டு சென்றன. ஆனால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தியது இந்த கொடிகள் மென்மையான ஒளியை வெளியிடுவது போல இருந்தது. இதனால் குகைக்குள் இறங்கும்போது இருட்டாக இல்லை. குகையின் உட்புறம் முழுவதும் சிறியதாகத் தோன்றவில்லை, தொடர்ந்து நீண்டு சென்றது. ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை சமமான அளவில் இருந்தது. சாய்வும் பெரிதாக இல்லை. ஆழமாகச் செல்லச் செல்ல சுற்றியுள்ள கொடிகளால் உருவாக்கப்பட்ட ஒளி இன்னும் பிரகாசமாக இருந்தது. மென்மையான பச்சை ஒளியுடன் லாங் ஹாப்செனுக்கு ஒரு விசித்திரமான உணர்வு வளர்ந்தது. ஆரம்பத்திலிருந்தே அவன் குகைக்குள் நுழைந்தபோது அவன் இதயத்தில் ஏதோ ஒரு ஒத்திசைவு உணர்ந்தான். நிச்சயமாக உள்ளே இருக்கும் பொக்கிஷத்தின் அடையாளத்தை அவனால் முன்கூட்டியே அறிய முடியவில்லை. ஆனால் இந்த நெருக்கமான உணர்வு அதன் உறுப்பு தொடர்பானது போல இருந்தது. மிரர் இமேஜ் ட்ரெஷர் பிக் மெக்டால் இந்த இடத்தை பற்றிய தகவலை மிகவும் தொலைவிலிருந்தே அளித்திருந்தது. இது அந்த பொக்கிஷம் ஒளியுடன் ஒரு இணக்கம் கொண்டிருப்பதை குறிக்கிறது. பாம்பு பேய்க்கடவுளை உள்ளே இழுத்தபோது மெக்டாலின் தகவல் சரியாக இருப்பதை லாங் ஹாப்சென் தெளிவாக உணர்ந்தான். இந்த இடத்தில் ஒளியின் மாபெரும் இருப்பு இருந்தது. குகையின் நுழைவாயிலில் இருந்தபோது ஒளி உறுப்பு மிகையாக உணரப்படவில்லை என்றாலும் அது மிகுந்த தூய்மையை கொண்டிருந்தது.
அதில் சிறிதளவு அசுத்தமும் இல்லை. இது லாங் ஹாப்செனின் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்புடன் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்த ஒளி உறுப்பு லாங் ஹாப்செனை விட மிகவும் மென்மையாக இருந்தது. எந்தவொரு தாக்குதல் தன்மையும் இல்லாமல் இருந்தது. குகைக்குள் நுழைந்தபின் லாங் ஹாப்சென் எந்த அச்சுறுத்தலையும் உணரவில்லை. ஆனால் புலி மீன்களின் அரசனுடனான போராட்டம் அவனுக்கு போதுமான எச்சரிக்கையாக இருந்தது. எந்த சூழ்நிலையிலும் அவன் மிகவும் விழிப்புடன் இருந்தான். பாம்பு பேய்க்கடவுள் மற்றும் காட்டுப் பாம்பு அரசனுடனான போராட்டம் அவன் பார்வையை மேலும் விரிவாக்கியது. போரில் வலிமை மிக முக்கியம், ஆனால் தந்திரமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் குகையிலிருந்து வரும் நெருக்கம் மேலும் வலுப்பெற்றாலும் லாங் ஹாப்சென் கவனக்குறைவாக இல்லை. தன் உணர்வுகளை பரப்பியபடி அவன் எடுத்த ஒவ்வொரு அடியும் மிகவும் கவனமாகவும் நுணுக்கமாகவும் இருந்தது. தன் தோழர்களுக்கு இடையே உள்ள தூரத்தை வேண்டுமென்றே அதிகரித்தான். மெக்டால் சென் இங்கெரால் கீழே விடப்பட்டு முன்னால் ஓடியது. ஆனால் அது லாங் ஹாப்சனை போல கவனமாக இல்லை. கண்கள் மின்ன தன் தடித்த கால்களை முன்னோக்கி ஆட்டியபடி முன்னேறியது. இப்போது இதை பார்க்கும்போது இந்த சிறு பையன் பேய்க்கடவுள் மன்னரின் தோற்றத்தையும் ஆற்றலையும் பின்பற்ற முடியும் என்று யார் யூகித்திருப்பார்கள்? மென்மையான ஒளி காற்றில் பரவியது. சுற்றியுள்ள கொடிகள் படிப்படியாக காட்டுப் பாம்பு அரசனைப் போலவே மரகத நிறத்தில் மாறின. முழு குகையும் இந்த மின்னும் தோற்றத்தை கொண்டிருந்தது. மெக்டால், கொஞ்சம் மெதுவாக போ. சென் இங்கேர் திடீரென பின்னால் இருந்து கத்தினாள். ஆனால் மெக்டால் மாறாக வேகமாக ஓடி முன்னோக்கி விரைந்தது. பாதை திடீரென வளைந்து இடது பக்கமாக திரும்பியது. அப்படியே மெக்டாலின் உருவம் மறைந்து போனது. முன்னணியில் நின்ற லாங் ஹாப்சென் இதனால் திடுக்கிட்டான். அவனது பின்புறத்தில் உள்ள நான்கு இறக்கைகள் திடீரென விரிந்து வளைவில் துல்லியமான தங்க நிற வளைவை வரைந்து மெக்டாலை துரத்தின. பத்தாவது புனித காவல் இங்கு இருந்திருந்தால் லாங் ஹாப்செனின் பறத்தல் கட்டுப்பாட்டை பார்த்து நிச்சயமாக ஆச்சரியப்பட்டிருப்பான். எல்லோரும் வளைவில் திரும்பியபோது உடனடியாக நின்று விட்டனர். லாங் ஹாப்செனும் அப்படியே. மெக்டால் ஏற்கனவே அவன் கைகளில் பிடிபட்டிருந்தது. ஆனால் அவர்கள் முன்னால் ஒரு மலைப்பூட்டும் காட்சி தோன்றியது. மெக்டால் லாங் ஹாப்செனின் கைகளில் முனகிக் கொண்டே உற்சாகமாக ஒலிகளை எழுப்பியது. லாங் ஹாப்செனின் முகம் சற்று வெறுமையாக இருந்தது, ஏனெனில் அவன் கண்முன் உள்ள காட்சி உண்மையிலேயே மிகவும் மலைப்பாக இருந்தது. இந்த பொக்கிஷம் எனப்படுவது. இந்த நேரத்தில் சுற்றியுள்ள கொடிகள் ஒளியின் பிரதிபலிப்பால் தங்க நிறமாக மாறியிருந்தன. அவர்கள் அந்த வளைவை எடுத்தவுடன் எல்லோரும் உடனடியாக அந்த தங்க கடலில் மூழ்கினர். அதீத ஒளி உறுப்பு எந்த அசுத்தமும் இல்லாமல் இருந்தது. மென்மையான தங்க ஒளி அவர்களின் கண்களை தாக்கி உள்ளே ஆழ்ந்து தவிர்க்க முடியாத ஒரு வசதியான உணர்வை அளித்தது.
இந்த உணர்வு உண்மையிலேயே அற்புதமாக இருந்தது, குறிப்பாக ஒளி உறுப்பு பயன்படுத்துபவர்களான லாங் ஹாப்சனுக்கும் ஹான் யூவுக்கும். லாங் ஹாப்சன் இதை நன்றாக தாங்கினான், ஏனெனில் அவனது ஆன்மீக ஆற்றல் ஏற்கனவே இந்த தரத்தில் இருந்தது. அதில் மூழ்கியபோது மெல்லிய தங்க மூடுபனி தன்னுடன் ஒத்திசைவதை மட்டுமே உணர்ந்தான். ஹான் யூவின் உணர்வுகள் மிகவும் கூர்மையாக இருந்ததால் அவன் உள் ஆன்மீக ஆற்றல் கடுமையாக கொதித்து அவனது அசுத்தங்களை வெளியேற்றியது. தன்னை வலுக்கட்டாயமாக கட்டுப்படுத்தி முனகிக் கொண்டே தாக்கப்படாமல் தடுத்தான். அவர்கள் ஏற்கனவே குகையின் முடிவை அடைந்திருந்தனர். அங்கு அந்த அதீத ஒளி உறுப்பு லாங் ஹாப்சன் எதிர்பார்க்காத ஒரு இருப்பாக இருந்தது. குகையின் முடிவை அடைந்தபோது அது திடீரென பிரம்மாண்டமாக மாறியது. அந்த மின்னும் தங்க ஒளியின் உரிமையாளர் ஆச்சரியமாக ஒரு மாபெரும் நத்தை. இந்த நத்தையின் ஓடு ஐந்து மீட்டருக்கு மேல் நீளமாக இருந்தது. அந்த ஒளிரும் ஒளி அதன் ஓட்டிலிருந்து பரவியது. அதன் உடல் வெளியே ஒளிபுகும் பிரகாசத்தை கொண்டிருந்தது. உள்ளே மெல்லிய தங்க நிறப்புள்ளிகள் நிறைந்திருந்தன. இரண்டு நீண்ட மென்மையான கொம்புகள் ஆடிக்கொண்டிருந்தன மற்றும் கருப்பு நிற கண்கள் இருந்தன. லாங் ஹாப்சனின் குழுவை வெறித்து பார்த்தது, குறிப்பாக லாங் ஹாப்சனை நோக்கி அதன் பார்வை நிலைகுத்தியது. அதன் ஓடு உண்மையிலேயே மிகவும் அழகாக இருந்தது, கிட்டத்தட்ட சரியான வட்டமாக உருவாகியிருந்தது. சுழல் வடிவங்கள் கிடைமட்டமாக ஒன்று சேர்ந்திருந்தன. ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் இருந்தது. பிரகாசமான ஒளியை பிரதிபலிக்கும் முடிவற்ற மேற்பரப்பு போல தோன்றியது. அதன் மையத்தில் ஒரு உயர்வு இருந்தது. அது ஒரு நத்தை மட்டுமே என்றாலும் லாங் ஹாப்சனும் அவன் தோழர்களும் இவ்வளவு அழகான ஒரு மந்திர மிருகத்தை தங்கள் வாழ்க்கையில் முதன்முறையாக பார்ப்பதாக உறுதியாக இருந்தனர். இதன் அழகு லாங் ஹாப்சனின் மனதில் ஒரு நட்சத்திர ஒளி ஒரு குதிரையை விடவும் மிஞ்சியது. அது ஒளியின் ஒரு பகுதியாக இருந்தது போல. எவ்வளவு அழகு! இது எந்த வகையான மந்திர மிருகமாக இருக்கும்? சென் யிங்கெர் மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். அவள் எல்லோரது மனதிலும் இருந்த கேள்வியை கேட்டாள். லாங் ஹாப்சனாக இருந்தாலும் மற்றவர்களாக இருந்தாலும் இந்த இருப்பிலிருந்து எந்த அச்சுறுத்தலையும் உணரவில்லை. ஆனால் அந்த பெரிய நத்தை அவர்களை அப்படி பார்க்கவில்லை. சென் யிங்கெரின் ஆச்சரியத்தை உணர்ந்ததைப் போல அது ஒரு சத்தத்தை எழுப்பி தன் ஓட்டிற்குள் ஒடுங்கியது.